யூடியூப் சேனல் நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்னைக்கு அரச மரத்தினுடைய சிறப்புகளும் அவருடைய மருத்துவத்தன்மையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எறும்பூரில் இருக்கக்கூடிய மகான் தத்துவராயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய, அதாவது 96 தத்துவங்களையும் கடந்து இறைநிலையை உணர்ந்த பூமியில வள்ளல் பெருமான் தனிமையில் இருக்கும்பொழுது மேட்டுக்குப்பத்திலிருந்து இந்த கம்மாபுரம் அந்த அந்த பகுதியாக வந்து இங்கே வந்து இருப்பாங்க. இது ஒரு பெரிய நாணல் காடாக ஒரு காலத்தில் இருந்திருக்கு. வள்ளலார் இந்த நாணல் காட்டுக்கு உள்ள ஒரு மேட்டு பகுதியில் இங்கே தான் அவங்களுடைய மெய்யுணர்வுனால இந்த இடத்துல தத்துவராயர் இங்கே ஒரு பெரிய மேல்நிலை அடைஞ்சதா அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்கறது. இந்த அரச மரத்துக்கு கீழே தான் இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இந்த வாயு மண்டலத்தில் ஆக்சிஜனுடைய பற்றாக்குறை இன்னைக்கு அதிகமாயிட்டே போகுது. ஒரு அரச மரம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரச மரம் தானாக பறவைகள் எச்சமிட்டு தானாக வளர்ந்து இன்னைக்கு இந்த குளக்கரையில் ஒரு அழகான சூழலில் இருக்குது. இந்த அரச மரம் இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான நாள் முழுக்கும், ஒரு நாள் முழுக்க 24 மணி நேரம் ஆக்சிஜன் தொழிற்சாலையா அரச மரம் இருக்கு. இன்னைக்கு நம்ம அரச மரங்கள்ல அரச மரம் வளர்ந்தா அந்த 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 இடத்துல இருக்கிற நிர்வாகம் இல்லை அந்த வீட்டில் இருக்கிற நபர் வளர்ச்சி குன்றிடும் அப்படின்னு ஒரு தவறான கற்பனை இருக்கு. அதனால அரச மரங்களை வீடுகள்லையோ வளர்க்கறது இல்லை. ஏன்னா இடத்த அடைச்சிக்கும், அதோட வேர்கள் கட்டடத்தை இடிச்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு இருக்குது. அதனால அரச மரம் மரங்களின் அரசன். நீங்க புத்தர் வந்து ஞானம் அடைஞ்ச மரம் பார்த்தீங்கன்னா இந்த போதி மரம்னு சொல்லுவாங்க. நீங்க வட இந்தியாவில் நிறைய இடங்கள்ல போனீங்கன்னா, இப்போ இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு புத்தர் சிலையை கொண்டாந்து வச்சிருவாங்க. ஞானம் இது அருந்த அரச மரம் ஞானத்துக்குரிய மரம். ஏன் இதை ஞானத்துக்குரிய மரம்னு சொல்றாங்கன்னா, ஒரு ஆக்சிஜன் தொழிற்சாலை இது. ஒரு இப்போ இன்னைக்கு கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் பற்றலை, ஆக்சிஜன் சிலிண்டர் பத்தலைன்னு சொல்லி மனுஷனெல்லாம் ஆக்சிஜனுக்கு அலைஞ்சாங்க. ஒரு நாள் முழுக்க அரச மரம் ஒரு மனிதன் ஆயுட்காலம் முழுக்க தேவையான ஆக்சிஜனை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மரம் அரச மரம். அதனால வீடுகள் தோறும் இந்த அரச மரங்களை வளர்க்கறதுக்குன்னே ஒரு இடம் ஒதுக்குறாங்க. இன்னைக்கு நிறைய சமூகத்தில் வட இந்தியாவிலையும் இலங்கையிலையும் நான் பார்த்த வரைக்கும் அரச மரம் வீட்டில் இருக்கிறது செல்வ கடாட்சம் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. இது ஏன் போதி மரத்தை வந்து புத்தர் ஞானம் பெற்ற இடம்னா, நம்ம மூளையில இருக்கிற நியூரான்ஸுக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைச்சதுன்னா நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்கள் நடக்கும், மனிதனுடைய புத்தி சிந்தனை கெடாம இருக்கும். அல்ல இயற்கை மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்குது. அந்த ஞானம் இறைவன் படைச்ச இந்த இயற்கையான இந்த மரங்களை வீடுகள் தோறும் வளர்க்கணும். இதுக்குன்னே ஒரு இடம் வாங்கி போடும். அதுல என்ன ஆயிடுது, ஒரு 5 சென்ட் 10 சென்ட்ல இந்த மரத்தோடைய ஆக்கிரமிப்பு இருக்கும். இப்போ ஒரு சகோதரனுக்கு இடம் கொடுத்த மாதிரி ஒரு வீட்டில் ஒரு 5 சென்ட் அரச மரம் வளர்க்கறதுக்குன்னே ஒரு இடத்த ஒதுக்கி அதில் அரச மரத்தை வளர்த்தோம்னா நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கும் எதிர்காலத்தில் நமக்கு இந்த உயிர் காத்துன்னு சொல்லக்கூடிய பிராண தடை இல்லாமல் இருக்கிறதுக்கும். இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு வாட்சி வாங்கி கையில கட்டிக்கிறாங்க. ஏன்னு கேட்டேன், அவருக்கு வந்து தூக்கத்தில் அவருக்கு பிராண தடை இருக்கு, மூச்சில், அதாவது இந்த சைனஸ் உள்ளவங்களுக்கு நாசல் பாலிப்னு கேள்விப்பட்டிருப்போம், மூக்குக்குள்ள சதை வளர்றவங்களுக்கு நாசல் செப்டம் மூக்கெலும்பு கோணலா இருந்ததுன்னா தூங்கும்போது இரவுல குரட்டை விடுவாங்க, அவங்களுக்கு பிராண தடை. அதனால நல்லா அவங்களுக்கு தூக்கம் போய் தடையாயிடும், மூச்சு முழிப்பு வந்துடும். அதனால ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் கரெக்டாக இரவுல 6 மணி நேரம் 8 மணி நேரம் அவர் தூங்குறாரா தூங்கலையான்றத ஒரு வாட்சி சொல்லுதான். ஏன்னா அவருக்கு வீட்டில் போதுமான அளவுக்கு காற்று பத்தலை. அப்போ ஒரு அரச மரத்துக்கு அருகாமையில் நம்ம வீடு இருந்ததுன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான இரவுல கிடைக்கக்கூடிய, இரவுல தான் இந்த கரியமல வாயுன்னு சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு மற்ற மரங்கள்லாம் கொடுக்கும்போது அரச மரம் இரவுலையும் சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்குது. அப்ப 24 மணி நேரம் நல்ல சுத்தமான காற்று, அந்த உயிர் காத்தை கொடுக்கும்போது நம்மளுடைய மூளை, உடம்புல இருக்க உயிர் செல்கள் எல்லாம் நிறைவடைஞ்சு அந்த உயிராற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. மரங்களை நாம இந்த அரச மரத்தை பாருங்க, பறவைகள் எங்கேயாவதோ எடுத்துட்டு வந்து ஒரு அரச மரத்தை அதனுடைய கழிவுகளை தன் தேவையும் போவ ஒரு மரத்துல இந்த ஓரத்துல போட்டிருக்கு. இது எந்த மனிதரும் நடல, தானா அது எச்சத்துல விழுந்தது. அப்படி அரச மரமும் ஆலமரமும் நீங்க தண்ணியே இல்லைனாலும் பாறையில தொத்திக்கிட்டு கூட வளரக்கூடிய மரமா இருக்கு. ஞானத்துக்குரிய மரம் புத்தர் போதி மரம். இவ்வளோ பெரிய மரத்தை நாம புத்தரை மதிக்கிறோம், அந்த சிலைகளெல்லாம் வீட்டுல வச்சுக்கிறோம், படங்களை வீட்டுல வச்சுக்கிறோம். ஆனா அவர் ஞானம் பெற்ற இந்த மரத்தை நாம வச்சுக்கலன்றது எவ்வளோ ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. நன்றி நண்பர்களே.